வணக்கம் நண்பா, lijin kanyakumari பேசுகிறேன். நம்ம lijin kanyakumari Defence Academy பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற Agniveerோட ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணி தரமாக போயிட்டுருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போதைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி யாரோ, கோயம்புத்தூர் யாரோ, சென்னை யாரோ எல்லாருக்கும் வந்து ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல ஃபிசிக்கல் வரது பார்த்தீங்கன்னா திருச்சி யாரோவுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் யாரோ வரும், லாஸ்ட்டாக தான் வந்து சென்னை வரும். ஸோ இப்போதைக்கும் திருச்சி ஏஆர்ஓ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1 மந்த் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜூலை 1 to 7க்குள்ளாடி ஃபிசிக்கல் பண்ண வைப்போம் அப்படின்றத கிளியராக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாதம் டைம் தான் இருக்குது. இன்கேஸ் உங்களில் யாராச்சும் Agniveer ஜிடியில் வந்து பாஸ் ஆகிருக்கீங்க, இல்லை ட்ரேட்ஸ்மேனில் பாஸ் ஆகிருக்கீங்க, இல்லை நர்சிங் அசிஸ்டண்ட்டில் பாஸ் ஆகிருக்கீங்க, ரன்னிங்கில் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அகாடமிக்கு வாங்க. உங்களை வந்து ஒரு 30 டேஸுக்குள்ளாடி கண்டிப்பாக வந்து உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஸோ இப்போதைக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு 40 ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட வந்து ஃபிசிக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாருமே வந்து டைமிங் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ Agniveer ஜிடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு செகண்ட் கம்மி பண்ணுறதும் அவ்வளோ வேல்யூபிள். ஸோ டைம் கொஞ்சம் தேவைப்படுது. திருச்சி ஏஆர்ஓ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியான டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ கோயம்புத்தூர், சென்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டைமிங் இருக்குது. பட் திருச்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்கேஸ் நம்ம அகாடமிக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமே வாங்க. ஏன்னா ஒரு 30 to 32 நாள் தான் நம்மள்ட்ட பேலன்ஸ் இருக்குது. ஸோ இன்கேஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாராவது நம்ம அகாடமிக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ நம்ம அகாடமி பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்து இன்னும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து ஸ்டடி ஸ்டாண்டர்டும் இருக்குது. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட விசாரிங்க. நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்துட்ருக்கீங்க எந்த அளவுக்கு தரமாக ஃபிசிக்கல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு. ஸோ ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் தாராளமாக நம்பி வரலாம். 30 நாளில் உங்களை வந்து ஃபிசிக்கல் அடிக்க வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு.
லாஸ்ட் ரவுண்டு பாத்து ஒரு ரவுண்டு தான்.
ஸோ இப்போதைக்கும் ஃபிசிக்கல் பார்த்திங்க அப்படின்னா நான் தான் பண்ண வச்சிட்ருக்கேன்.
அந்த ரெஸ்ட், ஃபுல் ரெஸ்ட்.
ஸோ ஓரளவுக்கு நம்ம வந்து எஃபர்ட் போட்டுட்ருக்கோம். ஸோ மண்டேலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட் போட்டு நம்ம வந்து ஃபிசிக்கலை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்றத முடிவு பண்ணிட்டோம்.
லென்த்தா போடு, இழுத்து ஓடாது.
ஸோ இன்கேஸ் யாராச்சும் வர்றீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கூடிய சீக்கிரமே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி ஏஆர்ஓ பொறுத்த வரைக்கும் கூடிய சீக்கிரமே வரணும். அப்போ தான் அவங்கள வந்து ரெடி பண்ண முடியும். கோயம்புத்தூர், சென்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் வந்து டிலே ஆனாலும் பரவாயில்ல, மேக்ஸிமம் டிலே பண்ணக்கூடாது. ஸோ எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக ஓடிடலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் Agniveerஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நல்ல டைமிங் இப்போதே வச்சா தான் நீங்கள் வந்து ஃபைனலாக நீங்கள் வந்து செலெக்ஷன் டைமில் ஓடும்போது உங்களால் வந்து அடிக்க முடியும்.
பாயிண்ட் எவ்வளோ? பாயிண்ட் 5:45. அண்ணா எல்லாம்.
ஸோ ரொம்பவே எஃபர்ட் போடணும். Agniveer ஐ பொறுத்த வரைக்கும் ரொம்பவே எஃபர்ட் போடணும். இப்போதைக்கும் திருச்சி ஏஆர்ஓ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா டபுள் ஒர்க் அவுட் நீங்கள் போட்டால் தான், டபுள் டெடிக்கேட்டோட நீங்கள் வந்து பண்ணால் தான். ஏன்னா 30 நாளில் டைமிங் வைக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். பட் முடியாது அப்படின்றது இல்லை, கண்டிப்பாக முடியும். பட் உடனே செய்யணும். ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்களை வந்து நான் கைடு பண்ணுறேன். இன்கேஸ் நீங்கள் வந்து சென்னை ஏஆர்ஓ இல்லைன்னா கோயம்புத்தூர் ஏஆர்ஓ நீங்கள் வந்து ஹைட் அண்ட் வெயிட்டு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, இல்லை நாக்னி இருக்குது, ஃப்ளாட் ஃபுட் இருக்குது, இதெல்லாம் வந்து 101% வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி ஃபிசிக்கல் வந்து அடிச்சுக்கலாம். பட் திருச்சியை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் டைமிங் கம்மியாக இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் வந்து நான் ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டைமிங் வரணும் அப்படின்னா நீங்கள் கூடிய சீக்கிரமாக எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். வீட்டில் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி ஐடியா வச்சுருந்தாலும் கூடிய சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அகாடமியில் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமே நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். மண்டே டியூஸ்டே, அதாவது நெக்ஸ்ட் வீக் உள்ளாடி வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.